நான் நாகர்கோவில் ராஜா. நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒன்றும் இல்லை, இன்றைக்கி வந்து கந்த சஷ்டி. இன்றைக்கி வந்து விரதம் இருந்தால் நம்ம கண்டிப்பாக நமக்கு என்ன விரதம் இருக்கோமோ, கல்விக்காகவா, இல்லை வீட்டு கட்டணுமா, இல்லை குழந்தை வரமா, எந்த வரமாக என்றாலும் அதை முருகர்கிட்ட கொண்டு போய் கந்த சஷ்டி அன்னைக்கு நம்ம கேட்டால் நமக்கு கேட்டது கிடைத்தே தீரும். கந்த சஷ்டிக்கு ஒரு நாள் ஃபுல்லாக விரதம் இருக்கணும். அதுக்கு தண்ணீர் மட்டும் குடிச்சிட்டு விரதம் இருக்கவங்க இருக்காங்க. சிலர் சாப்பிட்டுட்டு கூட முருகரை நினச்சிட்டு கூட விரதம் இருக்காங்க. விரதம் இருக்கிறவங்க அவங்களோட உடல் நிலைகளை பொறுத்து அவங்கவுங்க யார் யார் விரதம் இருக்கணுமோ இருந்துக்கலாம். விரதம் இருந்து அதுக்கு மாதத்துக்கு 2 நாள் வரும். அந்த 2 நாளில் ஏதாவது ஒரு மாதத்துல ஒரு டைம் கண்டிப்பாக எடுத்துகிட்டு நம்ம ஒரு 6 மாதத்துக்கு 6 நாள் கணக்கு நம்ம விரதம் இருந்தால் நம்ம என்ன நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக கிடைத்தே தீரும். முருகருக்கு நமக்கு அந்த விரதத்தில் இருந்து நம்ம என்ன கேட்குறோமோ அதை கொடுத்தே தீரணும். அதை அவர் கொடுத்தே தீருவார். சரியா? அதனால் நீங்கள் எல்லோரும் விரதம் இருங்க. விரதம் இருந்துட்டு என்ன கிடச்சிது அப்படின்னு சொல்லி இன்றைக்கி இல்லை, ஒரு 6 மாதம் கழிச்சுனாலும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அப்போம்போது கமெண்ட் பண்ணுங்கள். நான் பார்த்து அதுக்கு ரீப்ளை கண்டிப்பாக பண்ணுவேன். வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு.